என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
Welcome to sabaritroll.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? பல்லு பல்லு.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, சிரித்து மகிழுங்கள். வீடியோவுக்கு நிறைய பேர் subscribe பண்ணாமலே பார்க்குறீங்க, subscribe பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம்.
எம்மா எம்மா என்னம்மா இது?
அடங்கொம்மால.
பத்து விரல் பட்டதும் தொட்டதும் தான்
சுடுதா சுடுதா,
ஆசையோடு அச்சமும் வெக்கமும் தான்
வருதா வருதா.
பத்து விரல் பட்டதும் தொட்டதும் தான்
சுடுதா சுடு.
இது அது இல்ல.
ஒன்னு சேர பொறுப்பெடுத்து உருகும் இந்த மாது தெற்கு தெச தென்றலிடும் தினமும் விடும் தூது.
அம்மன்
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
போன வருஷம் குத்த வச்ச பொட்ட கோழி நீ முத்தம் ஒண்ணு போட்டு புட்டா பொட்ட கோழி.
விரட்டி விரட்டி முட்டை வருது வெள்ளை கோழி, இது சேவல தான் கற்பழிக்கும் ஜல்சா கோழி.
நீதான் என்ன தீண்ட தீண்ட ஏதோ ஒரு நோயாச்சு.
நான் தான் உன்னை சீண்டி சீண்டி
எத்தனையோ வித்தைகளை இப்பவே நீ காட்டிடுவே.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
உன் பெயர் கேட்டாலே அடிப்பாறையும் பூ பூக்கும். உன் காலடி தீண்டிய வார்த்தைகள் எல்லாம் கவிதைகளாய் மாறும்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம்.
உன் தெரு பார்த்தாலே என் கண்கள் அலைமோதும்.
இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
உன் வாசல் தேடி போகச் சொல்லி கெஞ்சது என் பாதம்.
எல்லாமே உன் பக்கங்கள்.
நான் காட்டட்டா அட நல்லா காட்டட்டா,
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
மனசுதான் நானு காட்டட்டா.
ஒண்ணுமே தெரியலையே.
அலும்பு அலும்பு அது ரொம்ப பிடிக்கும்டா.
எப்படி மேடம் இந்த வயசுலயும் நல்லா ப்ளூடூத்ல வந்த பூத மாதிரியே இருக்கீங்க?
மல்லியப்பு தோட்ட வழி போகாதீங்க, மகராசி பட்டம் தூண்டுங்க.
ஓ, அப்படியா விஷயம்?
மாத்து அது அவனவன் இஷ்டம். பூவிரிஞ்ச போதே பல வண்டு மொய்க்கட்டும், பொண்ணு சிரிச்சாலே பல கண்ணு சந்திர இங்க அடங்கும்.
நீங்க இப்ப பண்றீங்கல்ல, அந்த பொண்ணோட வாழ்வேன்னு சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி இன்னொரு புருஷனோட உங்க கூட
அந்த மாதிரி ஆள் கிடையாது முருகன். தெரிஞ்சுங்க.
முருகன் வந்து 19 பொண்டாட்டி வச்சுக்கிறதா?
500
எந்த மாரி அந்த மாரி
பொண்டாட்டி கூட வச்சுக்கலாம், அது அவன் திறமை மேடம். நான் பொண்டாட்டி நல்லா வச்சுக்கிறேன்னா.
ஆஹா.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
இன்பத்து பாலு நீ இந்திர நாளு வந்து இஸ்திரி போட. வாயேண்டா.
நான் வீரமா முனிவன் ஒரு முத்தமா தருவேன் இங்க மன்மதலீல.
புல்லரிக்க போகையில புல்ல நுனி தண்ணியில அத பார்த்து புட்டு ஓடி வந்து சேர்ந்து புட்டு என் பாசம் தெரியாது மாமா, இது அனுமாரு நெஞ்சு. நான் சின்ன பொண்ணு செவ்வாழை கண்ணு நீ கல்யாண வேலி கட்டு.
என் செந்தாமரை கை சேரும் வரை நான் நின்றேனே தூக்கம் கெட்டு.
உன் ஆசை என்ன உன் தேவை?
நன்றி, வணக்கம்.